தமிழ் சினிமா வழங்கிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி பாடலாசிரியர் என்ற பெயரையும் தாண்டி கதாநாயகன் என்ற அந்தஸ்தையும் பெற்ற ஒரே கவிஞர் Pa. Vijay. கவிஞர் Pa. Vijay அவர்களே, இலக்கியவாதியாக ஒரு கவிஞராக அறியப்பட்டதன் பின்னரா தமிழ் சினிமாவுக்குள் நுழைந்தீர்கள், அல்லது தமிழ் சினிமாவுக்கு நுழைந்ததன் பின்னரா இலக்கியவாதியாக அறியப்பட்டீர்கள்?
இல்ல, நான் வந்து ஒரு இலக்கியவாதியாக அறியப்பட்ட பிறகு என்னுடைய பயணம் ஒரு கவிதை மேடைகளிலும் பல இலக்கிய மேடைகளிலும் பயணப்பட்ட பிறகு சில நூல் பதிவுகளை எல்லாம் செய்த பிறகுதான் நான் வந்து திரைப்படத்துறைக்குள்ள வந்தேன். நான் படிக்கும் காலகட்டத்திலேயே, நான் அதாவது 12ஆம் வகுப்பு படிக்கும் போதே நான் வந்து ஒரு இந்த சிப்பிக்குள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு நூல், கவிதை நூல் வெளியிட்டேன். அதை தொடர்ந்து பல கவியரங்க மேடைகள், பல இலக்கிய பாசறை அமைப்புகளில் தொடர்பு கொண்ட அந்த நிகழ்வுகள் எல்லாம் கடந்து நடந்து வந்த பிறகுதான் திரைத்துறைக்குள் நான் அறிமுகமானேன்.
ஆனால் நீங்கள் பிரபலமானது தமிழ் சினிமாவுக்குள் வந்ததுக்கு பின்னர் தானே?
நிச்சயமா அது திரைப்படத்துறைக்கே உண்டான ஒரு பெரிய சக்தி. ஏன்னா அதுல வந்து பெரிய ஜனரஞ்சக ஊடகம் என்பதால் அது ஒரு மகா சமுத்திரத்தை உள்ளடக்கிய, ரசங்களை உள்ளடக்கிய ஒரு அபரிதமான ஆற்றல் பொருந்திய ஒரு துறை. அதனால இந்த துறைக்குள்ள நம்மளுடைய படைப்புகள் மிகப்பெரிய அளவில் பாராட்டுதலுக்கும் அங்கீகாரத்திற்கும் உரியதாகின்றது. படைப்புகளோடு சேர்த்து படைப்பாளர்களும் அந்த அங்கீகாரத்திற்கு அடையாளப்படுத்தப்படுவதற்கு உரியவர்களாகிறார்கள். அந்த வகையில் பிரபலமானது என்றால் திரைத்துறையின் வாயிலாகத்தான்.
கவிஞர் அவர்களே, இப்போது வருகின்ற சினிமா பாடல்கள் தமிழுக்குரிய ஒரு மரியாதையும் அதற்குரிய அங்கீகாரமும் குறைக்கப்பட்டு தனி இசைக்காகவே உருவாக்கப்பட்டது போல் இன்றைய பாடல்கள் வெளிவருகின்றனவே.
அதாவது இன்றைய பாடல்னு மொத்த மொத்தமா சொல்ல முடியாது. ஏன்னா இது எல்லா காலகட்டங்களிலுமே இந்த ஒரு விமர்சனமும் இந்த கேள்வியும் இருந்துட்டே தான் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு வந்து சில பாடல்கள்ல அந்த மாதிரி சத்தத்திற்கு தேவையான வார்த்தைகள் நிரம்பிய பாடல்களும் இன்னைக்கு இருக்கு. அழகான கவிதை இலக்கிய நடை கொண்ட பாடல்களும் இன்னைக்கு இருக்கு. குத்தாட்ட பாடல்கள் என்று வகைப்படுத்தப்படுகிற பாடல்களும் இருக்கு. ஆங்கில வார்த்தை கலப்பான பாடல்களும் இருக்கு. இது எல்லாமே கலந்ததுதான் சினிமா. சினிமாவில் ஒரு தனி வகையான பாட்டு மட்டும்தான் வரணும் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா சினிமா என்பது ஒரு பெரிய ஜனரஞ்சகத்தினுடைய தொகுப்பு. எல்லா ஜனங்கள் ரசிகர்களுக்கும் உரிய படைப்புகள் தான் இங்க வெளிவரும். அந்த வகையில எல்லா வகையான படைப்புகளும் இருக்கும், எல்லா தரமான பாடல்களும் இங்க வரும். அதுல இப்படிதான் இருக்கணும் யாரும் நீதிப்படுத்த முடியாது. அது ஏன்னா சினிமா என்பது ஒருவர் கையில் இல்லை. சினிமா பல நூறு கலைஞர்கள், பல நூறு படைப்பாளிகள் சேர்ந்த ஒரு இடம். எல்லாருடைய சிந்தனைகளையும் ஒருங்கே இணைத்து வரும்போது பல்வேறு நிறங்களில் படைப்புகள் மாறுபடும். என்னுடைய படைப்பிலேயே ஒரு பாட்டு ஒவ்வொரு பூக்களுமே போன்ற தன்னம்பிக்கையினுடைய திலகமாக அமையும். இன்னொரு பாடல் அப்படி போடு அப்படின்னு சொல்லி ஒரு ஜனரஞ்சகமான பாட்டா இருக்கும். இப்படி நிறைய தரப்பு இருக்கு இங்க. அதனால இதுல வந்து இப்படித்தான் இருக்க முடியும், இப்படி இருக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் யாரும் இங்க வகுக்க முடியாது. அதே மாதிரி தமிழ் திரை உலகத்துல வர்ற படைப்புகளையும் தமிழ் சமுதாயத்தினுடைய பிரதிபலிப்புகளையும் ஒன்னா சேர்த்தும் பார்க்கக்கூடாது. தமிழ் சமூகம், தமிழுடைய இலக்கியம், தமிழினுடைய தொன்மை, அதற்குண்டான பெருமிதங்கள் அது தனி. தமிழ் திரை உலகம் என்பது ஒரு இண்டஸ்ட்ரி. அது எப்படி வந்து ஒரு பஞ்சாலை நிறுவனம், ஒரு ஐடி தகவல் தொழில்நுட்ப நிறுவனம், அது மாதிரி அது ஒரு துறை, அது ஒரு இண்டஸ்ட்ரி. அதுக்குள்ள வர்ற தமிழை வைத்து அதுதான் தமிழ், அதுதான் தமிழை சீர்குலைக்கிற விஷயம் அப்படின்லாம் யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு துறை, அவ்வளவுதான்.
சினிமாவுக்குள் தமிழை எப்படியும் பயன்படுத்தலாம் என்றா கூறுகின்றீர்கள்?
தமிழை சினிமாவும் பயன்படுத்தும், எல்லா துறையும் பயன்படுத்துது இல்லையா?
இலக்கியத்துக்கு ஒரு
அது வந்து இலக்கியத்தோட எடைகள் ஆகாது. அதுதான் தமிழ் சினிமா, தமிழ் சினிமால வர்ற தமிழ் தான் இலக்கியம், இலக்கியத்தினுடைய எடைகள் அதுதான். அது இலக்கியமா இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அவசியமே இல்லை. இலக்கியமா இருக்கணும் வேணுமா வேணாமாங்கிறதெல்லாம் வந்து இலக்கியத்தினுடைய சபைகள்ல தான் விவாதிக்கப்படணும். அது இலக்கியமா இருக்கணுங்கிறது வந்து நம்மளுடைய புத்தகங்களிலும் கவிதை மேடைகளிலும் கவிஞர்களுடைய நேரடியான படைப்புகளிலும் தான் அந்த மாதிரியான இலக்கியமா இலக்கியமாகுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வரணும். இது இந்த திரைப்பட பாடலை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பொழுதுபோக்குத்துவமான ஒரு படைப்புகள். இங்கே இலக்கியமும் இருக்கலாம், இலக்கியம் இல்லாமலும் இருக்கலாம்.
நீங்கள் எழுதிய ஆதவன் திரைப்படத்தில் இருக்கின்ற ஒரு பாடல் இருக்கிறது, ஹசிலி பிசிலி என்றால் என்ன கொண்டீர்கள்?
ஹசிலி ஃபிசிலி அப்படிங்கிறது வந்து ஒரு என்ன சொல்றது, அதாவது மியூசிக்கல் வேர்டு அப்படின்னு ஒன்று இருக்கு. ஒரு இசைக்கு தகுந்த மாதிரி சில வார்த்தைகள் அப்படின்னு இருக்கு. இப்போ எல்லா பாட்டுமே நம்ம வந்து வார்த்தைகளால எழுதி அதை வந்து பின்பற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில பாடல்கள்ல இந்த மாதிரி அர்த்தம் நேரடியாக வெளிப்படாத வார்த்தைகளும் இருக்கு. ஆனா எல்லா வார்த்தைக்குமே அர்த்தம் இருக்கு. ஒரு எந்த ஊ அப்படின்னா கூட ஒரு அர்த்தம் இருக்கு. எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்படி பார்க்கும்போது அசிலி பிசிலிங்கிறது எதுக்காக எழுதணும்னா, அது வந்து ஒரு எளிதா ஜனங்க மத்தியில போய் அந்த வார்த்தை குழந்தைங்களுக்கு போய் சட்டுன்னு பிடிக்கும். அசிலி பிசிலிக்கு உண்மையான அர்த்தம் வேணும் அப்படின்னா நான் நிறைய இடத்துலயே சொல்லியிருக்கேன், நிறைய மேடைகள்ல சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து நேரடியா தமிழினுடைய பொருளகராதியில தேடுனா அர்த்தம் கிடைக்காது. அசிலி பிசிலி அப்படிங்கிறது ஒரு நகை, ஒரு ஆபரணம். அது வந்து ராஜஸ்தான்ங்கிற பகுதி இல்லை இல்லையா இந்தியாவில். அந்த இந்தியாவில ராஜஸ்தான் பகுதிகளில் நிறைய வகையான ஆபரணங்கள் இருக்கு. அந்த வகை ஆபரணங்கள்ல ஒரு ஆபரணம் தான் இந்த அசிலி பிசிலிங்கிற நகை. அது ஒரு நகைக்கான பேர்.
ஒரு இலக்கியவாதியாக சினிமா பாடலாசிரியராக இயங்கிக் கொண்டு எப்படி சினிமா கதாநாயகனாக முகம் காட்டி தயாரிப்பு வேலைகளையும் தலையில் போட்டுக்கொண்டீர்கள்?
அடிப்படையிலே நான் எனக்குள்ள வந்து ஒரு தன்னம்பிக்கை உணர்வு, நான் ஒரு தன்னம்பிக்கைவாதியாக அடையாளப்படுத்தப்பட்டவன் அப்படிங்கிற விதத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னாலும் அதை வந்து பணத்தால் தடுக்க முடியாது, அதை பணத்தால் செய்யவும் முடியாது. இது என்னுடைய பார்வையில் என்னுடைய தத்துவார்த்தமான விஷயம் அதுதான். பணம் என்பது ஒரு விஷயம், ஒரு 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 காரியத்தை, ஒரு செயலை உருவாக்கவும் முடியாது. பணம் என்பது ஒரு செயலை தடுக்கவும் முடியாது. அது ஒரு செயல் என்பது நம்முடைய இந்த செயலை செய்கின்றவனுடைய மனோநிலை, அதில் அந்த செயலை செய்வதில் அவனுக்கு இருக்கிற தீவிரம், அந்த செயலை செய்து முடிக்க அவன் எடுத்துக்கொள்கிற முயற்சி, அவனுடைய உழைப்பு, இதுதான் அந்த செயலை செய்து முடிக்கிறது. அந்த ஒரு தத்துவார்த்தத்தின் அடிப்படையில் தான் நான் என்னுடைய தயாரிப்பு, இனி என்னுடைய பயணம் எல்லாமே அப்படிதான் நான் அமைச்சுக்குவேன்.
ஒரு கவிஞனுக்கு சினிமா உயர் அந்தஸ்தை பெற்றுக் கொடுக்கிறது என்பதை நாம் கண்ணதாசன் காலம் தொட்டு பார்த்து வருகிறோம். அந்த பாதையில் இன்று கவிஞர் பா. விஜயையும் பார்க்கிறோம்.